செந்தமிழ் தேனி விருது பெற்றவருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் நலம் தரும் நாலடியார் நானூறு பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி மூன்று புல்லறிவாண்மை என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை படிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. புல்லறிவு என்று சொல்லப்படுவது யாதெனில், யாம் அறிவுடையேம் என்று ஒருவன் தன்னைத்தானே மதித்து கொள்ளும் செருக்காகும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி மூன்று புல்லறிவாண்மை பாடல் முன்னூற்று இருபத்தி ஒன்று முதல் முன்னூற்று இருபத்தி ஐந்து வரை உள்ள பாடல்களையும் பொருள்களும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி மூன்று புல்லறிவாண்மை பாடல் முன்னூற்று இருபத்தி ஒன்று. அருளின் அறமுறைக்கும் அன்புடையார் வாய்ச்சொல் பொருளாகக் கொள்வர் புலவர் பொருளல்லா ஏழை அதனை இகழ்ந்து உரைக்கும் பார்க்கூழை மூளை சுவையுணராதாங்கு. அருள் காரணமாக அறம் உரைக்கும் அன்புடையவர் வாய்மொழியை நல்லோர் தமக்கு பெரிதும் பயனுடையதாக மதித்து ஏற்பர். ஆனால் ஒன்றுக்கும் உதவாத பேதை ஒருவன் அவ்வரவோர் வாய்மொழியை பால் சோற்றின் சுவையை துடுப்பு உணராதது போல இகழ்ந்து கூறுவான். பாடல் முன்னூற்று இருபத்தி இரண்டு. அவ்வியம் இல்லார் அறத்தாறு உரைக்குங்கால் செவ்வியர் அல்லார் செவி கொடுத்தும் கேட்கலார். கல்வி தோல் தின்னும் குணுங்கர் நாய் பார் சோற்றின் செல் செவ்வி குழல் தேற்றாதாங்கு. தோலை கவ்வி தின்னும் புலையருடைய நாயானது பால் சோற்றின் சுவையை அறியாதது போல பொறாமையில்லாதார் அறநெறியை கூறும்போது அதனை நற்குணமில்லாதார் காது கொடுத்தும் கேளாதார். பாடல் முன்னூற்று இருபத்தி மூன்று. இமைக்கும் அளவில் தம் இன்னுயிர் போம் மார்க்கம் எனைத்தானும் தாங் கண்டிருந்தும் தினைத்துணையும் நன்றி புரிகல்லா நானில் மடமாக்கல் பொன்றில் என் பொன்றாக்கல் என். கண் இமைக்கும் நேரத்திற்குள் இனிய உயிர் போகும் தன்மையை எல்லா வகையாலும் தாம் பார்த்திருந்தும் தினையளவேனும் அறநெறி கேட்பதும் அந்த அறவழியிலே செல்வதும் ஆகிய நல்ல செயல்களை மேற்கொள்ளாத நாணமும் அறிவும் அற்ற மக்கள் இறந்தால் என்ன, இருந்தால் என்ன? பாடல் முன்னூற்று இருபத்தி நான்கு. உளனால் செலவால் உயிர்க்கு ஏமம் என்றால் பலர் மண்ணும் தூற்றும் பழியால் பலருள்ளும் கண்டாரோடு எல்லாம் நகா அது எவனொருவன் தண்டி தனிப்பகை கோல்.
வாழும் நாட்கள் சில. அந்த சில அரணாக தக்க நல்லற செயல் ஒன்றும் இல்லை. ஆனால் பிறர் தூற்றும் பழி சொற்களோ மிக பல. இப்படி இருக்க எல்லாருடனும் இனிமையாக கலந்து பேசி மகிழாது தனித்திருந்து பலருடனும் பகை கொள்வதால் என்ன பயன்? பாடல் முன்னூற்று இருபத்தி ஐந்து. எய்தியிருந்த அவை முன்னர் சென்று எள்ளி வைதான் ஒருவன் ஒருவனை வைய வயப்பட்டான் வாளா இருப்பானேல் வைதான் வியத்தக்கான் வாழும் எனின். பலர் கூடியிருந்த அவைக்கு முன்னே ஒருவன் போய் அங்கிருக்கும் ஒருவனை இகழ இகழ்ச்சிக்கு ஆளாவன் ஆளானவன் ஒன்றும் சொல்லாது பொறுத்திருப்பானானால் இகழ்ந்தவன் தீவினையால் அழிவான். அவ்வாறு அழியாது வாழ்வானாகில் அவன் வேத்த வியக்கத்தக்கவனே. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.